அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா தினத்தன்று ஒரு ஷஹாபி தொழுது கொண்டிருக்கும் போது ஒருவர் குறுக்கே சென்றார். அவரை ஏன் அந்த சஹாபி தள்ளிவிட்டார்? ஹதீஸை பார்ப்போமாக. உமைத் பின் ஹிலால் ரஹமத்துல்லாய் அவர்கள் கூறியதாவது, நானும் என் தோழர் ஒருவரும் ஒரு ஹதீஸ் குறித்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது அங்கு வந்த சாலிஹ் அஸ்ஸமான் ரஹமத்துல்லாய் அவர்கள் கூறினார்கள், நான் அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து செவியேற்ற ஒரு ஹதீஸையும் அவர்களிடம் நான் கண்ட ஒரு நிகழ்ச்சியையும் உங்களுக்கு கூறுகிறேன். நான் ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தன்று அபு சைத் ரலியல்லாஹ் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் மக்களில் யாரும் தமக்கு குறுக்கே சென்று விடாமல் இருக்க தடுப்பொன்றை வைத்து அதை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது பனு அபி முஜைத் குலத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் அபு சைத் ரலியல்லாஹ் அவர்களுக்கு முன்னால் குறுக்கே கடந்து செல்ல முற்பட்டார். உடனே அபு சைத் ரலியல்லாஹ் அவர்கள் தமது கையால் அவரது நெஞ்சில் கை வைத்து தள்ளினார்கள். அந்த இளைஞர் அந்த இளைஞர் பார்த்தார், அபு சைத் ரலியல்லாஹ் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்வதை தவிர வேறு வழி இல்லை என்பதை கண்ட அவர் மீண்டும் அவர்களை கடந்து செல்ல பார்த்தார். அபு சைத் ரலியல்லாஹ் அவர்கள் முன்னை விட கடுமையாக அவரது நெஞ்சில் கை வைத்து தள்ளினார்கள். அந்த இளைஞர் அப்படியே நின்று கொண்டு அபு சைத் ரலியல்லாஹ் அவர்களை பேசினார், சாடினார். பிறகு மக்களை விலக்கிக் கொண்டு மதினாவின் ஆளுநராக இருந்த மத்வான் பின் அகாமீவிடம் சென்று நடந்ததை அந்த இளைஞர் முறையிட்டார். அபு சைத் ரலியல்லாஹ் அவர்களும் மர்வானிடம் சென்றார்கள். அப்போது மர்வான் அபு சைத் ரலியல்லாஹ் அவர்களிடம், உங்களுக்கும் உங்கள் சகோதரர் புதல்வருக்கும் இடையே என்ன நேர்ந்தது? அவர் உங்களை பற்றி முறையிடுகிறாரே என்று கேட்டார். அதற்கு அபு சைத் ரலியல்லாஹ் அவர்கள், மக்களில் எவரும் குறுக்கே செல்லாமல் இருக்க தமக்கு முன்னே ஒரு தடுப்பை வைத்துக் கொண்டு உங்களில் ஒருவர் தொழும்போது அவருக்கு முன்னால் குறுக்கே செல்ல யாரும் முற்பட்டால் அவரது நெஞ்சில் கை வைத்து தள்ளட்டும். அவர் விலகிச் செல்ல மறுக்கும்போது அவருடன் சண்டையிட நேர்ந்தால் சண்டையிட்டு தடுக்கட்டும். ஏனெனில் அவன்தான் சைத்தான் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை செவியுற்றுள்ளேன். எனவேதான் இந்த இளைஞரை அவ்வாறு அவர் தள்ளினார். அஸ்ஸலாமு அலைக்கும்.